இன்றைக்கி நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி நம்ம மிஷினோடைய நீடில் பாயிண்ட் எப்படி மாறுச்சுன்னா எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறதுன்னு நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி என்னுடைய நீடில் பாயிண்ட் வந்து தையல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி லூப் அடிக்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஈஸியான டிப்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளுடைய நீடில் பாயிண்ட்டுக்கு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இந்த நெட்டில் தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய சின்ன திருப்புளி வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா இதை லூஸ் பண்ணணும். ஸோ இதை லூஸ் பண்ணும்போது என்ன ஆகும், இந்த நீடில் பாயிண்ட் வந்து லூஸ் ஆகும். அப்போ நம்ம இதை கீழே இறக்கி ரிமூவ் பண்ணிவிட்டு நியூவாக இருக்கிறத நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீடில் பாயிண்ட்டை நீங்கள் லூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த நீடில் பாயிண்ட்டை வெளியில் எடுத்துட்டு நீங்கள் அந்த நெட்டை வந்து டைட் பண்ணணும். ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. நீடில் பாயிண்ட் வந்து அந்த நெட்டு, ஓகேங்களா, லைட்டாக லூஸ் பண்ணிங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் வந்து ரொம்ப லூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை செட் பண்ணுறதுக்கு டைம் இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி மிதி இருக்குது இல்லையா, ஸோ இந்த மிதியை என்ன பண்ணணும்னா நீடில் பாயிண்ட்டு வந்து போடும்போதும் சரி ரிமூவ் பண்ணும்போதும் அது வந்து கீழே தான் இருக்கணும். ஸோ நீங்கள் நீடில் பாயிண்ட்டு வந்து கழட்டையிலையும் போடும் போதுமே இந்த மாதிரி கீழே வச்சு தான் நீங்கள் எடுக்கணும், போடணும். ஓகேங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து அந்த எட்ஜில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து கிராச் ஆனதுனால ஒரு தையல் ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா சொர சொரன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் அதை போடும்போது மிஷின் செட்டில் அடிபடுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாபின் கேஸு எல்லாமே மிஸ்டேக் ஆகும். ஸோ இப்போ நான் கழட்டிட்டேன். கழட்டினதுக்கப்புறம் நியூ ஊசி நான் எடுக்கிறேன் நீடில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நியூவாக நீங்கள் எடுக்கும்போது நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ப்ராப்பர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து திருப்பி பார்க்கணும். ஒன் சைடு வந்து சொர சொரப்பாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து வளவளப்பாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு சொர சொரப்பாக இருக்கிற பகுதி தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக லெஃப்ட் சைடு வரணும். வலுவழுப்பாக இருக்கிற பகுதி வந்து நம்மளுக்கு ரைட் சைடு வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஊசி நீடில் பாயிண்ட்டு போடும்போது இந்த மிதி இருக்குது பார்த்தீங்களா, கீழே இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி உள்ள மிதியிலேருந்து அதாவது லைட்டாக உள்ளே கொண்டு போய் நீங்கள் நீடில் பாயிண்ட்டுக்கு மேலே ஏற்றிடணும். ஓகேங்களா? அந்த உலக்கில் ஏற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே நீங்கள் மேலே ப்ரெஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் கீழே ப்ரெஸ் பண்ணக்கூடாது. நான் சொன்ன மாதிரி அந்த பட்டையாக தெரிகிற ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பட்டை வந்து நம்மளுக்கு நூல் கோர்க்கிற மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கணும். இதுக்கு வந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வலுவழுப்பாக இருக்கும். ஸோ அந்த வலுவழுப்பு வந்து நம்மளுக்கு ரைட் சைடு இருக்கணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த நீடில் பாயிண்ட்டை கையில் பிடிச்சிட்டு தான் நீங்கள் டைட்டு வைக்கணும். டைட்டு வைக்கும்போது இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா அந்த பட்டை இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் சில டைம் வந்துட்டு நீங்கள் கை வந்து லூஸாக வச்சு பிடிக்கும்போது நீங்கள் அதை நெட்டை டைட் பண்ணையில் இந்த நீடில் பாயிண்ட்டோட பொசிஷன் மாறும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ இப்படி தான் பண்ணணும். இப்போ இதில் வந்து வாங்க நம்ம எப்படி நூல் கோர்த்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூல் கோர்க்கிறது வந்து நிறைய டிப்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த நூல் நம்மளுக்கு கட் ஆகிறது கூட நீங்கள் நீடில் பாயிண்ட்டை வந்து ப்ராப்பராக நீங்கள் போடலைனாலும் உங்களுடைய மிஷினில் வந்து சும்மா சும்மா நூல் கட் ஆகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அடிக்கடி நூல் மிஷினில் கட் ஆகுது அப்படின்னு உடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு நீடில் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா கரெக்டாக நம்மளுக்கு லெஃப்ட் சைடு இருந்து ரைட் சைடு நான் நூலை எடுத்துட்டு அடியில் இருக்க பாபின் கேஸ் நூலையும் எடுத்துட்டேன். இப்போ ஒரு கிளாத் வச்சு உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு தைக்கையில் பாருங்கள், நீட்டாகவே தையல் வந்துருச்சு. ஸோ இது மாதிரி ஈஸியான டிப்ஸு தான் உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு, டைலரிங்கோட மிஷினோட டிப்ஸு. நிறைய பேர் வந்து வீட்டில் மிஷின் வச்சுருப்போம், ஆனால் ஒரு சின்ன ஊசி உடஞ்சிருக்கும். அந்த மிஷினை நம்ம வந்து ஓரம் கட்டி மாற்ற தெரியாமல் அதை பல நாள் பல மாதம் பல வருஷம் கூட அது சும்மா வேஸ்ட்டாக வச்சுருப்போம். ஸோ இனி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மிஷின் ஊசி இப்படி தான் ஈஸியான முறையில் மாற்றணும். ஸோ இது பெடல் மிஷினுக்கும் இதே ஃபார்முலா தான். நீங்கள் பவர் மிஷின் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் இதே ஃபார்முலா தான். இந்த மாதிரி நீங்கள் மாற்றிட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களோட த்ரெட்டும் வந்து கட் ஆகாது, நல்ல ஒரு ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் இருக்கவங்களுக்கும்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க, உங்களே தான் சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பிகினர்ஸ்க்கான டிப்ஸு நம்ம கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பட்டை டைப்பு தான் முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கணும். ஓகேவா? இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணி நீங்கள் இந்த பட்டையை வந்து ரைட் சைடாகவும் நீங்கள் வளவளப்பை வந்து லெஃப்ட் சைடு தெரிகிற மாதிரி போட்டிங்கனாலும் உங்களுடைய மிஷினில் த்ரெட்டு கண்டிப்பாக கட் ஆகும்.
நிறைய பேர்த்துக்கு பாபின் கேஸு சரியாக
அடுத்து மெயின் வந்து போடலை அப்படின்னாலுமே உங்களுடைய ஊசி பகுதி உடையும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய லூப் அடிக்கும், உங்களுக்கு தையல் வராமல் இருக்கும். இதை பற்றின வீடியோ உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். Thank you.